بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فعن جابر رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: الحجاج والعمار وفد الله، دعاهم فأجابوه وسألوه فأعطاهم. رواه البزار. السلام عليكم ورحمة الله وبركاته. ஹதரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹஜ் செய்பவர்களும் உம்ரா செய்பவர்களும் அல்லாஹ்வின் விருந்தினர்கள் ஆவார்கள். ஹஜ் செய்பவர்களும் உம்ரா செய்பவர்களும் அல்லாஹ்வின் விருந்தினர்கள் ஆவார்கள். அவர்களை அல்லாஹ் அழைத்தான், அவனுடைய அழைப்புக்கு அவர்கள் பதிலளித்தார்கள். அல்லாஹ் அவர்களை அழைத்தான், அவனுடைய அழைப்புக்கு அவர்கள் பதிலளித்தார்கள். எனவே இனி அவர்கள் அவனிடம் எதையாவது கேட்டால் அவர்களுக்கு அவனும் அதை வழங்கிவிடுவான். எனவே அவர்கள் அவனிடம் எதையாவது கேட்டால் அவர்களுக்கு அவனும் அதை வழங்கிவிடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜு செய்வதற்காக, உம்ரா செய்வதற்காக புறப்பட்டு செல்பவர்கள் அவர்கள் தங்களுடைய திறமையினால், தங்களுடைய அறிவாற்றலினால், தங்களுடைய வசதி வாய்ப்பினால் செல்லவில்லை. அல்லாஹ் அவர்களை அழைத்து செல்கிறான். எனவே இதில் ஹாஜிக்கு எந்த ஒரு திறமையும் கிடையாது. அல்லாஹ்வின் பேரருள் என்று நினைக்க வேண்டும். இனி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டால் அந்த துவாவிற்கு அல்லாஹு தஆலா பதிலளிக்கின்றான். காரணம், ஹஜ்ஜிக்காக புறப்பட்டு விட்டால் அவர் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு எட்டிலும் அவருடைய பாதங்கள் எங்கெல்லாம் படுகின்றதோ அந்த அனைத்து இடங்களும் புனித பூமிகளாக இருக்கின்றன.
அனைத்து இடங்களும் துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய இடங்களாக இருக்கின்றன. அவர் சென்று முதல் முதலில் காபாவை பார்த்தவுடன் அவர் கேட்கின்ற துஆ அங்கிருந்தே துவங்கி விடுகின்றது அவருடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு. காபாவை பார்த்தவுடன் கேட்கப்படுகின்ற துஆ, காபத்துல்லாவினுடைய வாசற்படியை பிடித்து கொண்டு கேட்கின்ற துஆ, அல்லாஹ்வினுடைய வாசலுக்கு சென்று யார் அல்லாஹ்விடத்தில் கேட்டு விடுகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் வேறு நபர்களுடைய வாசற்படியை சென்று அங்கு கையேந்தக்கூடிய இழு நிலையை விட்டு அல்லாஹ் பாதுகாத்து விடுகின்றான். இன்னும் அந்த ஹாஜ் காபத்துல்லாவினுடைய வாசற்படிக்கும் ஹஜ்ருல் அஸ்வது என்ற கல்லிற்கும் இடையில் இருக்கக்கூடிய முல்தசம் என்ற பகுதியை பற்றி பிடித்து கொண்டு கேட்கின்ற துஆவை அல்லாஹ் கபூல் செய்கின்றான். இன்னும் ஹஜருல் அஸ்வது கல்லை முத்தமிட்ட பிறகு கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் அங்கீகரிக்கின்றான். மதாஃப் என்று சொல்லப்படக்கூடிய தவாஃப், ஹாஜிகள் சுற்றி கொண்டே இருக்கக்கூடிய அந்த அனைத்து இடமும், தவாஃப் செய்கின்ற எல்லா இடமும், தவாஃப் செய்து கொண்டே என்ன துஆக்களை எல்லாம் கேட்கிறார்களோ அந்த அனைத்து துஆக்களையும் அல்லாஹு தஆலா அங்கீகரிக்கின்றான். மீசாபே ரஹ்மத் என்று சொல்லப்படக்கூடிய காபாவினுடைய அந்த மேல் சுற்றுச்சுவருக்கு சுவரில் ஒரு தண்ணீர் வந்து விழுவதற்கான ஒரு குழாய் அமைக்கப்பட்டிருக்கும். மழை நீர் வந்து விழக்கூடிய ஒரு வழி, அதற்கு நேராக நின்று துவா கேட்டால் அல்லாஹ் அங்கீகரிக்கின்றான். காபத்துல்லாவிற்குள் நுழைகின்ற வாய்ப்பு மிக சிலருக்கு கிடைக்கிறது. அந்த காபத்துல்லாவினுடைய உட்பகுதியும் துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய இடமாக இருக்கிறது. சஃபா மலை குன்று துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய இடம். இதே போன்று மர்வா என்ற அந்த மலை குன்று, இன்னும் சஃபாவிற்கும் மர்வாவுக்கும் மத்தியிலே சஈ செய்யக்கூடிய எல்லா இடங்களும் துஆ அங்கீகரிக்கப்படக்கூடிய இடங்களாக இருக்கின்றன. அதே போன்று மகாமே இப்ராஹிம் என்ற நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பாதங்கள் ஆச்சரியமாக பதிந்திருக்கக்கூடிய அந்த பாறை கல்லுக்கு அருகில் நின்று 2 ரக்கா தொழுத பிறகு கேட்கின்ற துஆ. இன்னும் இதையெல்லாம் தாண்டி அரஃபா மைதானம் முழுவதுமே அரஃபாவினுடைய நேரங்கள் அனைத்துமே துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய இடமாகவும், முஸ்தலிஃபா, மினா, இன்னும் மினாவிலே ஷைத்தானுக்கு கல்லெறிந்த பிறகு, 2 ஷைத்தான்களுக்கு கல்லெறிந்த பிறகு கேட்கப்படுகின்ற துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகின்றது. இந்த மக்காவை விட்டு புறப்பட்டு மதினாவிற்கு சென்றால் ரவுலா, அல்லாஹு அக்பர், அது சொர்க்க பூமி. சொல்வார்கள், மக்காவிற்கு ஒரு ஹாஜி செல்கிறார் சொர்க்கத்தை தேடி. ரப்பே வதுகில்னல் ஜன்னத மஅல் அப்ரார், எங்களை சொர்க்கத்தில் நுழைய வைப்பாயாக என்று மக்காவில் ஹாஜி துஆ செய்கிறார், மதினாவில் சொர்க்கத்திற்குள்ளாகவே நுழைந்து விடுகிறார். அந்த சொர்க்க பூமியில் சென்று அமர்ந்து என்ன துஆ கேட்கிறாரோ அது அங்கீகரிக்கப்படுகின்றது. இப்படியும் அதற்கு ஒரு விளக்கம் எழுதுவார்கள். அந்த இடத்தில் சென்று அமர்ந்து, ரப்பே, இது சொர்க்க பூமி என்று உன்னுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், எனவே நான் சொர்க்கத்திற்குள் நுழைந்து அமர்ந்து விட்டேன். சொர்க்கத்தில் நுழைந்தவர்கள் யாரும் நரகத்திற்கு செல்ல மாட்டார்கள். நரகத்திற்கு சென்றவர்கள் சொர்க்கம் வரலாம், ஆனால் சொர்க்கத்திற்கு சென்றவர்கள் யாரும் நரகத்திற்கு செல்வதில்லை. எனவே நான் சொர்க்க பூமியில் அமர்ந்து விட்டேன். என்னை நீ சொர்க்கத்தில் நுழை வைப்பாயாக. நான் இந்த இடத்திற்கு வருவதற்கு என்னிடத்தில் நீ எந்த கேள்வி கணக்கும் கேட்கவில்லை. இதே போன்று நாளை மறுமையில் எந்த கேள்வி கணக்கும் இன்றி என்னை சொர்க்கத்தில் நுழைய வைப்பாயாக என்று அந்த ரௌலாவில் அமர்ந்து அவர் கேட்கக்கூடிய துஆ அல்லாஹ் அங்கீகரிக்கின்றான். இதே போன்று இன்னும் பல இடங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் கூறிய பிறகு, சலவாத்து ஓதிய பிறகு ஒருவர் கேட்கின்ற துஆ அங்கீகரிக்கப்படுகின்றது. அல்லாஹு தஆலா இந்த ஹாஜிகளுடைய துஆக்களை மட்டும் அங்கீகரித்து விட்டால் இன்ஷா அல்லாஹ் முழு உலகிற்கு நேர்வழி கிடைத்துவிடும் என்பதாக எழுதுகிறார்கள். ஹாஜி யாருக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கின்றாரோ அந்த அனைவர்களுக்கும் அல்லாஹு தஆலா பாவ மன்னிப்பை கொடுக்கின்றான். ஒரு ஹதீஸில் வருகின்றது, அல் ஹாஜு யஷ்ஃபஉ ஃபீ அர்பஇ மிஅத்தின் மின் அஹ்லி பைத். ஒரு ஹாஜ் தன்னுடைய குடும்பத்தார்களில் 400 நபர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் சிபாரிசு செய்வார். மற்றொரு ரிவாயத்தில் வருகின்றது, யுக்ஃபரு லில் ஹாஜ், ஹாஜுடைய பாவத்தையும் மன்னிக்கின்றான். வலிமன் இஸ்தக்ஃபர லஹுல் ஹாஜ், ஹாஜ் யாருக்காகவெல்லாம் பாவ மன்னிப்பு தேடுகின்றார்களோ அந்த அனைவர்களுடைய பாவத்தை மன்னிக்கின்றான். கணியத்திற்குரியவர்களே, இந்த ஹதீஸிற்கு ஒரு சிறிய விளக்கம் தருகிறார்கள். ஒரு ஹாஜ் தன்னுடைய குடும்பத்தில் 400 நபர்களுக்கு சிபாரிசு செய்வார் நாளை மறுமையிலே என்று சொன்னால், இந்த ஹதீஸிற்குள் ரகசியமாக ஒரு கருத்து இருக்கின்றது. அது என்ன? ஒரு மனிதர் யாருக்கு சிபாரிசு செய்வார், யாருக்காக பாவ மன்னிப்பு தேடுவார் என்றால், யார் மீது பாசமாக ஒற்றுமையாக அன்பாக இருக்கின்றாரோ அவருக்காகத்தான் பாவ மன்னிப்பு தேடுவார், அவருக்காக வேண்டித்தான் சிபாரிசு செய்வார். எனவே ஒரு ஹாஜ் ஹஜ்ஜுக்கு புறப்பட்டு செல்வதற்கு முன்பாக தன்னுடைய குடும்பத்தார்களில் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அந்த அனைத்து நபர்களோடு, தன்னிடத்தில் பழகிய அனைத்து மக்களோடு ஒற்றுமையாக பாசமாக அன்பாக மாறிய பிறகு ஹஜ்ஜிற்கு செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் அவர் 400 நபர்களுக்கு மனமார துவா செய்வார், 400 நபர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவார், 400 நபர்களுக்காக மறுமையிலே சிபாரிசு தேடுவார். யார் மீது பாசம் இல்லையோ, அன்பு இல்லையோ, யாரிடத்தில் இன்னும் பகை இருக்கிறதோ அவர்களுக்கு எப்படி துவா செய்வார்? எனவே ஒரு ஹாஜ் ஹஜ்ஜிற்கு புறப்பட்டு செல்வதற்கு முன்பாக யாரோடெல்லாம் குரோதம் விரோதம் கொண்டிருந்தார்களோ அந்த அனைத்தையும் களைந்த பிறகு ஹஜ்ஜிற்கு புறப்பட வேண்டும். இதே போன்று ஒரு நபர் ஹஜ்ஜுக்கு செல்கின்றார், தன்னுடைய உறவினராக தனக்கு தெரிந்தவர் ஒருவர் ஹஜ்ஜுக்கு செல்கின்றார் என்றால் இவர்களும் அந்த ஹாஜிடத்தில் சென்று முசாஃபஹா செய்து பழைய பகமையெல்லாம் களைந்து அன்பாக மாறிவிட வேண்டும். அப்பொழுதுதான் அவர் நமக்காகவும் துஆ செய்வார் என்பதையும் இங்கு கவனப்படுத்துகின்றார்கள். அல்லாஹு தாலா ஹாஜிகளுடைய எல்லா ஹஜ் துவாக்களையும் அல்லாஹ் அங்கீகரிப்பானாக. அவர்களுடைய துவாக்களை நமக்கும் பங்கை அளிப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.